இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம நோலனுடைய இன்டர்ஸ்டெல்லார் அப்படிங்கிற அந்த மூவியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த மூவியில் ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில் ஒரு பிளானட் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதை பார்த்த எல்லாருக்குமே பிளாக் ஹோல் பக்கத்துலலாம் ஒரு பிளானட் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிருப்பாங்க. ஈவன் சயின்டிஸ்ட்டுகள் கூட பல பேர் இப்படி நினச்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்படி நினச்ச எல்லாரையுமே வாயப்பழக்க வைக்கிற மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில் ஒரு red giant star இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டார் கூட இப்போ வரைக்கும் சேஃபாக தான் அந்த பிளாக் ஹோலை சுற்றி வந்துட்டு இருக்கு. இது எப்படி சாத்தியம்? அந்த பிளாக் ஹோலும் அந்த நட்சத்திரமும் எங்கே இருக்குது, அதோடைய தன்மை என்ன, இப்படி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலுக்கு இதை முதல் தடவை வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. GAIA space telescope நம்ம எல்லாருக்குமே ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பற்றி நல்லாவே தெரியும். இன்றைக்கி மனித குலம் விண்வெளிக்கு அனுப்பியிருக்கக்கூடியதுலேயே மிகவும் அதிக தொழில்நுட்பத்தோடையும் அதிக செலவோடு அனுப்பப்பட்ட ஒரு டெலஸ்கோப் அப்படின்னா அது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தான். ஆனால் இந்த டெலஸ்கோப்பை விட இன்னொரு டெலஸ்கோப்பும் ஸ்பேஸில் வந்து ரொம்ப முக்கியமான ஆராய்ச்சியை பண்ணிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். அதுதான் இந்த GAIA space telescope அப்படிங்கிறது. இது உருவாக்குனது நாசா கிடையாது, இது உருவாக்குனது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி அப்படிங்கிற அந்த ஏஜென்சி தான் டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்பேஸுக்கு இதை அனுப்புனாங்க. இது பூமியை சுற்றி ஆர்பிட் பண்ணிட்டு ரிசர்ச் பண்ணல, இதை லாக்ரேஞ்ச் பாயிண்ட் டூ அப்படிங்கிற அந்த எல் டூவில் நிலைநிறுத்தி அது மூலமாக அங்கே சுற்றிக்கிட்டு தான் ரிசர்ச்சை பண்ணிட்டு இருக்கு. இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புடைய முக்கியமான நோக்கம் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதுக்கான காரணம் நம்மளுடைய மில்கி வே கேலக்ஸி அப்படிங்கிற இந்த பால்வெளி பேரடையோடைய த்ரீ டி மேப்பை உருவாக்குறது தான் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்போடைய பிரதான நோக்கமாக இருக்குது. இது மட்டும் அதோடைய நோக்கமாக இல்லை, இதை தாண்டி ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த மோஷனை வந்து தொடர்ந்து அப்சர்வ் பண்ணி நம்ம கேலக்சியில் இருக்கக்கூடிய டார்க் மேட்டர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் சம்பந்தமான ஒரு இன்டைரக்ட்லி ஸ்டடி பண்ணுறதுக்காகவும் ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்காகவும் இதோடைய பணி அப்படிங்கிறது இருந்திருக்கு. ப்ளஸ் நட்சத்திரம், பிளாக் ஹோல், எக்ஸோ பிளானட் இது சம்பந்தமான ஆய்வுகள் பண்ணுறதும் இதோட பணியாக இருக்குது. இதை தாண்டி ஒரு சூப்பர் நோவா அப்படிங்கிற அந்த எக்ஸ்போஷன் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் இது ஸ்டடி பண்ணி ஒரு டேட்டாவாக பூமிக்கு அனுப்பி வைக்கக்கூடிய வேலையும் பார்த்து அந்த டேட்டாஸ் அடிப்படையில் மற்ற டெலஸ்கோப் மூலமாக அதை ரிசர்ச் பண்ணுறதுக்கும் இந்த டெலஸ்கோப்பை உருவாக்கி அனுப்புனதுக்கான நோக்கமாகவும் அதோடைய பங்காகவும் இதுவும் இருக்குது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பால் நடத்தப்பட்ட கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானதாக சொல்லணும் அப்படின்னா, முதல் முதல்ல நம்மளுடைய மில்கி வே கேலக்சியை ஒரு த்ரீ டி மேப்பிங் பண்ணி கொடுத்தது இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் தான். அது கண்டுபிடிச்ச டேட்டாஸ் எல்லாம் வச்சு தான் ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த பெருமை இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு தான் சேரும். இதை தாண்டி நிறைய கண்டுபிடிப்புகளை பண்ணியிருக்கு. அதை சம்மந்தமாக நம்ம அடுத்து ஸ்பேஸ் டெலஸ்கோப் சீரீஸில் வரும்போது இந்த டெலஸ்கோப் சம்மந்தமாக கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். பட் இந்த டெலஸ்கோப்பால் நடத்தப்பட்ட மிக முக்கியமான ஆய்வு முடிவுகளில் ஒன்றா இப்போ வரைக்கும் சயின்டிஸ்ட்களால் பெருசாக ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடியதுன்னா, ஒரு பிளாக் ஹோலை ஒரு red giant star சுற்றி வருது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில் எப்படி ஒரு நட்சத்திரம் இருக்க முடியும், அதோடைய அந்த அக்ரிகன்ஸ் டிஸ்க்குன்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்து பக்கத்தில் எந்த ஒரு பொருள் வந்தாலும் அதை இழுத்து அதை மொத்தமாக காலி பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். வெளிச்சம் கூட அதை விட்டு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நட்சத்திரம் எப்படி பிளாக் ஹோலோடைய அந்த கிராவிட்டிக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் அது சுற்றி வர முடியும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி சயின்டிஸ்டுகளுக்கும் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கேள்விப்படுற உங்களுக்கும் அந்த கேள்வி உங்கள் மனசில் வர ஆரம்பிச்சிருக்கும். இது சம்மந்தமாக டீட்டெயிலாக இப்போ நான் விளக்குறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. சுமார் பூமியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஒளியாண்டுகள் தொலைவில் ஒரு பிளாக் ஹோலை சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிக்கிறாங்க இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி. அந்த பிளாக் ஹோலுக்கு கயா பிஹெச் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி ரெண்டாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் இருந்து இன்னொரு பிளாக் ஹோல் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்துகிறாங்க. அதுக்கு கயா பிஹெச் டூ அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பிளாக் ஹோலுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா அதோடைய மாஸ் அப்படிங்கிற அந்த எடையில தான். முதல்ல கண்டுபிடிச்ச அந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது பத்து சோலார் மாஸ் கொண்டது. அதாவது நம்ம சூரியனுடைய எடையை விட பத்து மடங்கு அதிக மாஸ் கொண்டது தான் அந்த பிளாக் ஹோலோடைய எடையாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கண்டுபிடிச்ச அந்த பிளாக் ஹோலோடைய எடைங்கிறது முப்பத்தி மூணு சோலார் மாஸ் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல். நம்ம மில்கி வே கேலக்சியில் நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு அருகில் இருக்கிற மிகப்பெரிய மேசிவ் பிளாக் ஹோல் அப்படின்னா இந்த கயா பிஹெச் டூ அப்படிங்கிற இந்த ரெண்டாவது பிளாக் ஹோல் தான் கண்டுபிடிச்சது தான்.
இந்த ரெண்டு பிளாக் ஹோல்களும் நம்மளோட மில்கி வே கேலக்சியில் அது நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயமே பல வருஷமாக தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கு காரணம் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ஒரு தியரி அடிப்படையாகவும் ஒரு கூற்றாகவும் தான் ரொம்ப வருஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லேட்டராக ரீசெண்டாக தான் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது புகைப்படங்கள் எடுக்கப்பட்டதுக்கப்புறம் அது ஒரு சான்றாக கிடைச்சிச்சு, நிரூபிக்கப்பட்டுச்சு. அப்படிப்பட்ட அந்த சமயத்தில் தான் இந்த இரண்டு பிளாக் ஹோல்களும் மற்ற பிளாக் ஹோலோடைய தன்மைகளை விட வேறுபட்டதாக இருந்ததுனாலையும் இது வந்து இன்விசிபிள் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி மோர்டன் பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் இந்த பிளாக் ஹோலை சுற்றி அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லா பிளாக் ஹோலை சுற்றி இருக்குல்ல, இந்த அக்ரிகன் டிஸ்க் தான் ஒரு பிளாக் ஹோலோடைய புகைப்படம் எடுக்கிறதுக்கும் பயன்படக்கூடிய ஒன்று. ஏன்னா அந்த அக்ரிகன் டிஸ்க் தான் அந்த பிளாக் ஹோலை சுற்றி வந்து ஒரு வெளிச்சம் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும், ஒரு ரிங் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிஸ்கை தான் நம்ம வந்து புகைப்படம் எடுத்தாலும் கேப்சர் பண்ண முடியும். பிளாக் ஹோல் எப்படி இருக்குன்னு கேப்சர் பண்ண முடியாது, அதை சுற்றி இருக்கக்கூடிய அக்ரிகன் டிஸ்கை தான் கேப்சரே பண்ண முடியும். ஸோ அதை வச்சு தான் பிளாக் ஹோல் இருக்கா இல்லையா ஒரு இடத்துல அப்படிங்கிறத கன்ஃபார்மே பண்ண முடியுங்கிற பட்சத்தில் இந்த பிளாக் ஹோலில் அந்த மாதிரியான அக்ரிகன் டிஸ்க் இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரேடியேஷன், எக்ஸ்ரே மாதிரியான ரேடியேஷன்ஸை வந்து பெருசாக இது வந்து எமிட் பண்ணுறதும் கிடையாது. அதனால தான் இதை கண்டுபிடிக்கிறதுலேயே ரொம்ப பெரிய சிரமம் இருந்துச்சு. இப்படி ஒன்று இருக்கா இல்லையாங்கிறதே கன்ஃபார்ம் பண்ண முடியாமல் இருக்குது. இது ஒரு hidden black hole, invisible black hole அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்றதுக்கும் காரணம் இதுவாக தான் இருக்குது. இதை தாண்டி இந்த பிளாக் ஹோலை சுற்றி அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது பெருசாக ஆக்டிவாக இல்லாத காரணத்தினால இதை சுற்றி ஏதாச்சும் ஒரு பருப்பொருள் வந்துச்சுன்னா பெருசாக வந்து இது விழுங்குறது கிடையாது. பொதுவாகவே எல்லா பிளாக் ஹோலும் அது பக்கத்தில் அக்ரிகன் டிஸ்கை தாண்டி வரக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது ஈர்த்துக்கக்கூடிய தன்மை உடையது அதோட கிராவிட்டி காரணமாக. ஆனால் இந்த பிளாக் ஹோல்கள் அந்த மாதிரி பக்கத்தில் எது வந்தாலும் அதோட அக்ரிகன் டிஸ்க் பக்கத்தில் வீக்காக இருக்கிறதுனால அது பெருசாக எதையுமே உள்ளே வாங்கிக்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் வாங்கிக்கும், முழுசாக வாங்காதுன்னு சொல்ல முடியாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வாங்க தான் செய்யும், உள்வாங்கிக்க தான் செய்யும். சயின்டிஸ்ட்டுங்க ஸ்பேஸில் ஆக்டிவாக இல்லாத பிளாக் ஹோல்கள் எல்லாம் தான் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸோட இந்த மாதிரியான தன்மைகளோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இருக்கா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுலேயே பல நூற்றாண்டுகள் கடந்திருக்கும் போது இது ஒரு hidden black hole, invisible black ஹோல்னு சொல்லும் போது இது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற கேள்வி வரும். அதுக்கு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்ச ஒரு மெத்தட் தான் வொவல் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு எஃபெக்ட். வௌவால் இல்லைங்க, வொவ்வல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எஃபெக்ட். ஆக்சுவலாக இந்த பிஹெச் ஒன் பிஹெச் டூ அப்படிங்கிற இந்த ரெண்டு பிளாக் ஹோலில் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது கருந்துளைகள் அல்ல. இந்த பிஹெச் டூ அப்படிங்கிற அந்த பிளாக் ஹோலை சுற்றி வரக்கூடிய நட்சத்திரத்தை தான் முதல்ல கண்டுபிடிச்சாங்க. அந்த நட்சத்திரம் ஒரு red giant star அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்றாங்க. நம்ம சூரியனை விட கொஞ்சம் பழமையான நட்சத்திரம், பட் ஆனால் நம்ம சூரியனோட இடைக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு red giant star அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்துறாங்க. இது அடிப்படையில் இதோடைய அந்த சுற்றுவட்ட பாதையில் ஏதோ ஒரு விஷயம் வந்து சின்னதாக ஒரு கிராவிடேஷன் புல் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுறாங்க. ஒருவேளை மேபி இது வந்து ஒரு பைனரி ஸ்டாராக இருக்கலாம், இன்னொரு நட்சத்திரத்தை சுற்றி வந்துட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற கோணத்தில் தான் முதல்கட்ட ஆய்வுகள் அப்படிங்கிறது பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் லேட்டராக தான் தெரிஞ்சிச்சு இது சுற்றி வர்றது எந்த ஒரு நட்சத்திரத்தையுமே இல்லை, அது சுற்றி வர்றது ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிளாக் ஹோலுக்கும் அதுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கும் நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய இடைவெளியை விட நான்குல இருந்து ஐந்து மடங்கு அதிகம். அதாவது நம்பர்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா நான்கு புள்ளி எட்டு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்ல இருந்து அந்த நட்சத்திரம் அதோடைய பிளாக் ஹோலை வந்து சுத்தி வளம் வந்துட்டு இருக்கு. இந்த ஸ்டார் சிஸ்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? நம்ம எல்லாருமே பைனரி ஸ்டார் சிஸ்டம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தை சுத்தி வர்றது தான் பைனரி ஸ்டார் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பிளாக் ஹோல் சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால black hole binary star system அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க இதை அழைக்கிறாங்க. இந்த ஸ்டாரோடைய ஆர்பிட் பீரியட் அப்படிங்கிறது பூமியோட நாட்கள் படி ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு பூமி நாட்கள், அதாவது மூன்றரை வருஷத்துக்கு ஒருக்க அந்த பிளாக் ஹோலை இந்த நட்சத்திரம் சுத்தி வந்துட்டு. ஸோ இப்படி இந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் வந்து அதை சுத்தி வர்றது எப்படி வந்து அந்த வவ்வல் எஃபெக்ட் மூலமா கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, இந்த வவ்வல் எஃபெக்ட் அப்படின்னு ஒன்று சொன்னேன் இல்லையா, அது எப்படி அப்படின்னா ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு விதமான அதிர்வை வந்து வெளிப்படுத்தும். அந்த அதிர்வை வெளிப்படுத்தும் போது நட்சத்திரத்தோடைய பிரைட்னஸாக இருக்கட்டும், அதோட சைஸாக இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஒரு சின்ன மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்த மாதிரி இருக்கும். அதாவது சின்னதாகிட்டு சுருங்கிட்டு வர்ற மாதிரி, கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாயிட்டு கூட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது அந்த நட்சத்திரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த அதிர்வுனால தான். ஸோ அந்த அதிர்வு அப்சர்வ் பண்ணோம்னா அது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில் தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. பக்கத்தில் ஒரு பிளாக் ஹோல் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் செய்யப்பட்டுச்சு. ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில், கருந்துளை பக்கத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கிறதே ஒரு ஷாக்கிங்கான விஷயம். அது ஒரு ரெட் ஜெயின் மாதிரியான ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த நட்சத்திரம் அதை தாண்டி இன்னும் சில ஆச்சரியங்களை சயின்டிஸ்டுகளுக்கு கொடுத்துச்சு. மண்டையை போட்டு பிச்சுக்கிற அளவுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சிச்சுன்னு சொல்லலாம். அது என்னன்னா, நான் முதல்ல வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த நட்சத்திரம் நம்ம சூரியனோட மாசுக்கு இடைக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். பட் இது ஒரு red giant star, நம்ம சூரியனோட கொஞ்சம் பழமையான நட்சத்திரம் சொன்னேன். ஆனால் அந்த நட்சத்திரத்தை முதல் முதல்ல அந்த GAIA space telescope பயன்படுத்தி ரிசர்ச்சை பண்ண ஆரம்பிக்க டயத்தில் இது red giant star இதெல்லாம் ஓகே அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அதுக்குள்ள நம்ம சூரியனில் இருக்கிற மாதிரியான ஹீலியம், ஹைட்ரஜன் மாதிரியான அந்த எலமெண்ட்ஸை தாண்டி ஹெவி எலமெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஆல்ஃபா மாதிரியான பார்ட்டிகல்ஸ் வந்து அதிகமாக இருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான ஹெவி மெட்டல்ஸ் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம சூரியனை விட ரொம்ப வயசு வந்து கூடின இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தான் இருக்கும். அதாவது சூப்பர் நோவா வெடிக்கக்கூடிய ஸ்டேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்குலாம் அந்த மெட்டல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹெவி எலமெண்ட்ஸாக மாறிட்டு இருக்கும் அதுக்குள்ளே இருக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி இருக்குது. பட் ஆனால் நம்ம சூரியனை விட பழமையான நட்சத்திரம்னா ரொம்ப பழசெல்லாம் கிடையாது. நம்ம சூரியனோட வயசு அப்படிங்கிறது நான்கு புள்ளி ஆறு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது இல்லையா? ஆனால் அதோடைய வயசு அப்படிங்கிறது வெறும் ஐந்து பில்லியன் ஆண்டுகள் தான், கொஞ்சம் தான் கூட. ஆனால் இதோட இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பெரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடியதாக இருந்தாலும் அதோட வயசு வந்து ரொம்ப அதிகப்படுத்தி காட்டுற மாதிரியான எலமெண்ட்ஸ் இருக்கிறதுனால இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுகளாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கும் சயின்டிஸ்ட்டுகளுக்கு பயங்கர கன்ஃபியூஸ் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் சில தியரிஸ் அடிப்படையில் இது இருக்கக்கூடிய காரணம் அப்படிங்கிறது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்ட்டுகள் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. அதில் முதல் விஷயம், இது ஒரு பிளாக் ஹோலை கருந்துளை சுற்றி வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த கருந்துளையை ஒரு மிகப்பெரிய நீள்வட்ட பாதையில் சுற்றி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் அந்த பிளாக் ஹோலோடைய அந்த அக்ரிகன் டிஸ்க் அப்படிங்கிறது இப்போ வீக்காக இருக்கலாம், ஆக்டிவாக இல்லாமல் இருக்கலாம். மேபி அந்த அக்ரிகன் டிஸ்கில் இருக்கக்கூடிய சில எலமெண்ட்ஸ்களை வந்து இந்த நட்சத்திரம் வந்து தனக்குள்ளே இழுத்து வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி சொல்கிறாங்க. அதனால தான் இதில் ஹெவி எலமெண்ட்ஸ் இருக்கிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி ரெண்டாவது வந்து விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நட்சத்திரத்து மேலே இன்னொரு வயதான ஒரு நட்சத்திரம் வந்து மோதி இருக்கலாம், மோதி மெர்ஜ் ஆகியிருக்கலாம். ஸோ அதனால தான் அந்த மோதலின் காரணமாக அந்த வயதான நட்சத்திரத்தோடைய எலமெண்ட்ஸ் எல்லாம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் ஒரு தியரியாக வந்து சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு இந்த நட்சத்திரம் எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் எந்த ஒரு ஆதாரத்தோடையும் சொல்ல முடியல, ஒரு தியரி அடிப்படையில் தான் சொல்ல முடியுது. ஸோ இது நட்சத்திரத்தோடைய அந்த எவல்யூஷனாக இருக்கட்டும், அதோடைய லைஃப் சைக்கிள் சம்மந்தமாக புது ஒரு கேள்வியை நமக்குள்ளே எழுப்பியிருக்கு இந்த ரெட் ஜெயின் ஸ்டார் அப்படிங்கிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நட்சத்திரம் இந்த மாதிரி இருக்கிறது காரணம் என்ன? ஒரு பிளாக் ஹோல் கிட்ட ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இதான் முதல் தடவை கேள்விப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிறது சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய தகவல்களை தொடர்ந்து தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸை பார்க்கறதுக்கு மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.